Puducherry Gandhi வீதியில் அமைந்துள்ள வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு வாசவி மகிளா சங்கம் சார்பில் 108 ஆரத்தி தட்டுகள் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கம். அந்த வகையில் புதுச்சேரி வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தில் வாசவி மகிளா சங்கம் சார்பில் ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. 108 ஆரத்தி தட்டுகள் வைத்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு bakthi padalgal இசைக்கப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் இந்த பூஜையில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். இந்த பூஜையின் மூலம் அம்மனின் அருள் கிடைப்பதோடு பெண்களிடையே ஒற்றுமை உணர்வு மேம்படுகிறது என்று பெண்கள் தெரிவித்தனர்.